ஒரு மனுஷன் ஏசப்பாக்கு முன்னாடி வந்து முழங்கார் படியிட்டு, ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியா கொடிய வேதனைப்படுறான், அடிக்கடிக்கு நெருப்புலையும் அடிக்கடி ஜல தண்ணிலையும் விழுந்துடுறான். ஏசப்பா அந்த கொண்டு வாங்க அவனு சொல்லும் போது கொண்டு வராங்க. பிசாசு அதட்டினாரு, உடனே அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சுஸ்தமானான். இப்பேற்பட்ட கொடிய வேதனைகளிலே, அது நோயா இருக்கலாம், பிசாசின் பிடியா இருக்கலாம், பில்லி சூனியம் ஏவலி பிடி எது வேணா இருக்கலாம். ஆனா அதுல நீங்க இருக்கும்போது ஏசப்பா மேல ஒரு பிலீவ், ஏசப்பா மேல முழங்கார் படியிட்டு கர்த்தரிடத்துல எங்கெங்கயோ போயிருப்பீங்க, ஏதாவது சாப்பிட்டிருப்பீங்க, அதெல்லாம் குணமாகல. ஜஸ்ட் முழங்கால் படியிட்டு கர்த்தாவே, அந்த ஒரு பிலீவுங்க, அந்த விசுவாசம், அதுவே உங்களை உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அதான் பண்ண மாட்டோம் நிறைய பேர். இல்ல உடனே கவலைப்பட்டு ஒடுங்கி அவ்வளவுதான் நம்மளுடைய வாழ்வு முடிவு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோமே தவிர, தேவையில்லாத கற்பனைகளுக்கு இடம் கொடுக்கிறோமே தவிர, முழங்கால் படியிட்டு ஒரு விசுவாசத்தோடு, அவிசுவாசம் இல்லாமல், கேட்பாரோ கேட்க மாட்டாரோ ஆண்டவர் என் ஜெபத்தை, நான் வந்து ஒரு ஆண்டவர் அறியாத ஒரு புள்ள, என் ஜெபத்தை போய் கேட்பாரா, இந்த மாதிரி அவிசுவாசம் எதுவும் கொள்ளாமல் விசுவாசத்தோடு அப்பா தகப்பனே என்னை சுஸ்தமாக்குங்கன்னு சொல்லி இயேசு சுவாமியை நோக்கி கூப்பிட்டு கேட்கும்போது இயேசுவின் நாமத்திற்கு இன்றும் வல்லமை உண்டு. அந்த வல்லமையானது உங்களை என்ன பண்ணும், சுஸ்தமாக்கும். இதை பிலீவ் பண்ணணும், நம்பணும். அதான் இங்க நடந்திருக்கு, இளைஞன் சுஸ்தமானான். சரி, இந்த மாதிரி நம்மளும் வந்து விடுதலை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இயேசுடைய நாமத்தை நம்பணும், பிலீவ் பண்ணணும். அது மேல நம்பிக்கை வச்சு ஒரு விசுவாச அறிக்கை, என் ஆண்டவரால் சுஸ்தமாக்கப்பட்டேன் நம்புங்க, கண்டிப்பா அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள வல்லவர். என் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்குது, என்னை சார்ந்தவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கிறதுனால உங்களுக்கு சாட்சியாவும் சொல்றேன். அதற்கு நான் சாட்சி. இயேசு விடுதலை தர இன்றைக்கும் வல்லவரா இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறவரா இருக்கிறார். சோ உங்களுக்கும் அந்த சுகத்தை தர அவர் வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.